Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதிக்கிற, தேவனை நாம் எல்லாவற்றிலும் பாடி போற்றுகிற பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தர் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். விசுவாசிகளாக, குடும்பங்களாக, தேவ பிள்ளைகளாக நாம் ஆராதிக்கிறதிலே மிகப்பெரிய சந்தோஷம். அல்லேலூயா. பரலோகத்தின் மகிமையை நாம் பார்க்கிற ஒரு மகிமையின் ஆராதனை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நமக்காக இந்த காலை வேளையிலே அவரை ஆராதிக்க வேண்டிய ஒரு வாக்குத்தத்தத்தோடு நம்மை சந்திக்கிறார். 136ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் நடுவில் இருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை கர்த்தர் நிறைய சூழ்நிலையிலிருந்து புறப்பட பண்ணியிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை 430 வருஷத்தின் அடிமையாய் வைத்திருந்தவர்கள் எகிப்தியரும் பார்வோனுடைய ஆளுகையும், அங்கிருந்து தேவன் புறப்பட பண்ணினதை நினைத்து தேவனை அவர்கள் துதித்தார்கள், பாடினார்கள். செங்கடல் பிளந்த பிறகு அவர்களுக்குள்ள இருந்த பயம், கலக்கம், குழப்பம் விலகினது. அவர்கள் அதை தாண்டி வந்தார்கள். ஆனால் பின்தொடர்ந்து வந்த பார்வோன் சேனையை அவர்களுக்கு கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் அவர்களை மூடி போட்டார். அதன் பிறகு பாருங்கள், அவர்கள் ஆராதிக்கிறார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஸ்தோத்தரிக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, நம்மை எத்தனையோ வியாதியிலிருந்து, எத்தனையோ கஷ்டத்திலிருந்து, எத்தனையோ பிசாசின் பிடியிலிருந்து, வேதனையிலிருந்து நம்மை புறப்பட பண்ணியிருக்கிறார். நம்மை இந்த முழு உலகத்தினுடைய ஆளுகையிலிருந்து, பிசாசின் ஆளுகையில் நம்மை புறப்பட பண்ணினது ரட்சிப்பை குறிக்கிறது, விடுதலை குறிக்கிறது, நம்மை அவர் தெரிந்து கொண்டதை அவர் குறிக்கிறது. கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு ஆண்டவரை ஆராதிப்பதற்கான சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறது. காரணம், அவர்கள் இன்னும் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள். உங்களையோ கர்த்தர் விடுவித்திருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை குடும்பமாய் ஆராதிக்க ஒப்பு கொடுக்க வேண்டும். கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோராய் கர்த்தரை ஆராதிக்கணும். அவர் எத்தனை எல்லையிலிருந்து புறப்பட பண்ணினார், இன்னும் புறப்பட பண்ணுவார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஏதாகிலும் அடிமைத்தனம், செங்கடல் போன்ற பிரச்சனை இதில் சிக்கியிருந்தால் இப்பொழுது ஒப்பு கொடுங்கள். நாங்கள் குடும்பமாக எம்மை ஆராதிக்க எங்களை விடுவியும் என்று சொல்லி நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை ஆராதிக்கிற அத்தனை பேருக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை நீர் எல்லா எல்லைகளிலிருந்து புறப்பட பண்ணி உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆராதிக்கிறவர்களாய் மாற்றியிருக்கிறீர். உம்முடைய ஜனமாய் மாற்றியிருக்கிறீர்.
ரட்சிப்பை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறீர். அதே போல இந்த காலை வேளையிலே ஆண்டவரை ஜெபிக்கிற அத்தனை பேர் குடும்பத்தையும் முழுமையாக ரட்சித்து விடுவித்து எங்கிருந்தெல்லாம் இன்னும் புறப்பட பண்ண வேண்டுமோ, கடனிலிருந்து, வியாதியிலிருந்து, பலவீனத்திலிருந்து, யுத்தத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, பிசாசுடைய பிடியிலிருந்து புறப்பட பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நாங்கள் அநேகரை உமது நாமத்தினாலே விடுவிக்க புறப்பட பண்ண எங்களுக்கு பலனை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரும் குடும்பமாய் ஆராதிக்க மகிமைப்படுத்த உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. உம்மை நாங்கள் எல்லாவற்றிலும் மகிமைப்படுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கனமகிமை துதி செலுத்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நம்மை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் அவரை துதித்து பாடி ஆராதித்து கொண்டே இருப்போம். ஆமென்.